போகர் பழனிக்கு 10 கிலோமீட்டர் தொலைவில் ஐவர் மலை என்ற ஒரு மலை இருக்கிறது. தியானம் செய்கிறார், தவம் செய்கிறார். அப்ப எதிரே தோன்றியது பழனி மலை. அந்த தியானம் செய்ய செய்ய அந்த பழனி மலையினுடைய ஈர்ப்பு இவரை ஈர்த்தது. பூம்பாறைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்து நவ பாசானங்களில் ஒரு சிலை செய்கிறார். பாசானம் என்றால் விஷம். ஒரு அழகிய இளைஞன், கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞனின் தோற்றம், தண்டமுடன் கமண்டலம் வச்சு வைக்கிறாரு. ககன மார்க்கமாக ஆகாயத்தில் பறந்து, இன்னைக்கும் கொடைக்கானல் போய் பார்த்தீங்கன்னா பழனி மலை நேரா தெரியும். அதான் ககன மார்க்கம். அங்கிருந்து பழனி மலைக்கு வந்து இந்த முருகனுடைய சிலையை, அழகிய ஆண் உருவத்தினுடைய சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். உலகத்தில் வேற எந்த இடத்திலையும் இந்த 9 கோள்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எந்த இடத்துலையும் இல்லை. பழனி மலையில விழுகிறதுனால தான் செவ்வாய் கிரகத்தினுடைய நாயகன் முருகன் அங்கே வச்சாங்க. 2 சிலைகள் செய்ததாக வரலாறு. ஒன்று இப்போது இருக்கும் சிலை, இன்னொன்று அதற்கு கீழ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சிலையின் மீது ஊற்றிய நீர், அந்த சிலையை தரிசனம் செய்தாலோ, அந்த சிலையின் மீது அணிந்து ஏதேனும் ஒன்று எடுத்துக்கொண்டாலோ, போகர் இவருடைய வரலாறை பார்க்க போனோமேயானால் சில பேர் சைனாவில் பிறந்தவர்னு சொல்லுவாங்க. சைனாவில் பிறந்ததாக நிறைய பேர் சொன்னாலும், ஆனால் இவருடைய பிறப்பு தமிழ்நாடு தான். பொதிகை மலையில் இருந்திருக்கிறாரு, பழனி மலையில் இருந்திருக்காரு, திருவண்ணாமலையில் இருந்திருக்காரு. எல்லா இடங்களுக்கும் இவர் போவார். சாதாரண சலவை தொழிலாளி குடும்பத்தில் பிறந்தவர் தான். சிறு வயதிலேயே இறை நாட்டம் கொண்டவர். இந்த இறை நாட்டம் இவரை மேலே சிந்திக்க வச்சு சிந்திக்க வச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் போகிற போது அந்த மூலிகைகளினுடைய ரகசியங்கள் இவருக்கு கிடைத்தது. எல்லா சித்தர்களும் குறுகிய காலம் வாழ்ந்தார்கள். ஆனால் போகர் 3000 ஆண்டுகள், திருமூலரை போல 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்றாங்க. bogar 3000 என்பதே பாட்டினுடைய பெயரும் கூட. இவர் போகர் நிகண்டு என்ற ஒன்றும் கொடுத்திருக்கிறார். இவருடைய மருத்துவ குறிப்புகள் ரொம்ப அற்புதம். அதிலும் பாசானம் பற்றிய விஷயங்களை தெரிந்த ஒரு மகா சித்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் போகமாமுனிவர் தான். பாசானம் என்றால் விஷம்.
இவர் சுத்தி சுத்தி வந்தாரு. முதல்ல பழனி மலைக்கு வருவதற்கு முன்னால் பழனிக்கு 10 கிலோமீட்டர் தொலைவில் ஐவர் மலை என்ற ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையில தான் வந்து உட்கார்ந்து தியானம் செய்கிறார், தவம் செய்கிறார். ஏன் அந்த மலைக்கு போனார்னு கேட்டால், ஐவர் மலை இன்றும் அந்த ஐவர் மலை இருக்கிறது. அங்கு பார்த்தீங்கன்னா சமண மத துறவிகள் 18 பேர் ஒரே இடத்துல சமாதியாயிருக்காங்க. சமண மத துறவிகள் 18 பேர் ஒரே இடத்தில் ஒரு சிறிய குகைக்குள் சமாதியான ஒரு மகோன்னதமான இடம் ஐவர் மலை. அந்த மலையில உட்கார்ந்து தியானம் செய்கிறாரு. அப்ப எதிரே தோன்றியது பழனி மலை. அந்த தியானம் செய்ய செய்ய அந்த பழனி மலையினுடைய ஈர்ப்பு இவரை ஈர்த்தது. என்ன காரணம்னு கேட்டா, 9 கோள்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு அந்த குன்றுகளின் மீது விழுந்து தகதகவென ஜொலிப்பதை உணர்ந்தார். ஆஹா, நாம் தேடி வந்த மலை அதுதான் என்பதை உணர்கிறார். உட்கார்ந்தது ஐவர் மலை, தரிசனம் செய்தது பழனி மலை. அந்த இடத்துக்கு செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நேரடியாக விழுவதை உணர்ந்தார். உலகத்தில் வேற எந்த இடத்திலையும் இந்த 9 கோள்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எந்த இடத்துலையும் இல்லை. பழனி மலையில விழுகிறதுனால தான் செவ்வாய் கிரகத்தினுடைய நாயகன் முருகன் அங்கே வச்சாங்க. அப்ப அந்த இடத்திற்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடைக்கானலை ஒட்டிய பூம்பாறை, அதனை ஒட்டிய சிறு சிறு இடங்களுக்கெல்லாம் செல்கிறார். பூம்பாறைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்து நவபாசானங்களில் ஒரு சிலை செய்கிறார். அந்த சிலை ஒரு அழகிய இளைஞன், கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞனின் தோற்றம். தண்டமுடன் கமண்டலம் வச்சு வைக்கிறார். ஒரு தத்துவம், தண்டமுடன் கமண்டலத்தை வைத்திருந்தால் அரசனும் உன்னுடைய காலில் விழுவான் என்கின்ற தத்துவம். அப்படிப்பட்ட ஒரு சிலையை நவபாசானத்தின் மூலமாக அது 9 குழுக்களாக அமைத்து கோரக்கர், புலிப்பாணி போன்ற மிகப்பெரிய சித்தர்களெல்லாம் ஒரு குழுக்களாக அமைத்து ஒரு நுட்பத்தை கொடுத்து உருவாகியதுதான் இந்த நவபாசான சிலை. இன்னைக்கு வரைக்கும் நவபாசான சிலையை எத்தனையோ பேர் செய்யறாங்க. ஆனா போகர் செய்ததை போல ஒரு சிலையை இன்னொருவரால் வடிக்க முடியுமா? முடியவே முடியாது. என்னதான் நவபாசானங்களை கொண்டு ஒருவர் செய்தாலும் எத்தனை வழிபட்டாலும் போகர் செய்ததை போல ஏன் வரலன்னு கேட்டா, அவருடைய குழுக்களிலே இருந்த நபர்கள் மா மனிதர்கள், மகா சித்தர்கள். புலிப்பாணியோட சித்தருடைய அந்த வம்சத்தினுடைய சமாதியினுடைய வம்சம் பக்கத்தில் பழனி மலையில் இருக்கும். போகருக்கு மலை மேலேயே இருக்கும். பழனி மலையை சுற்றிலும் சித்தர்களினுடைய ஜீவசமாதிகள் நிறைய இருக்கு. ஜீவசமாதிகள் என்பது எல்லா ஆலயங்களுக்கும் பக்கத்திலையும் ஜீவசமாதிகள் இருப்பதால் தான் ஆலயங்களே புகழ் பெற்றன. திருப்பதி எடுத்துக்கொள்ளுங்கள், கொங்கணர். கொங்கணர் இல்லை என்றால் திருப்பதி இல்லை. திருப்பதியினுடைய சிறப்புக்கு கொங்கணர் காரணம். திருவண்ணாமலையை எடுத்துக்கொள்ளுங்கள், இடைக்காடர் இல்லை என்றால் திருவண்ணாமலை இவ்வளவு சிறப்பு இருக்காது. இதுபோல திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி தான் அந்த கோவில்களை எல்லாம் பிரகாசிக்க செய்து கொண்டிருக்கின்றன. அதை போல பழனி மலையில் இவர் உட்கார்ந்து தியானம் செய்த இடம் ஐவர் மலை. அது பழனியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்கிருந்து அந்த ஞானம் கிடைத்து தான் கொடைக்கானல் பகுதிகளில் கடந்து ஒரு சிறு குக்கிராமத்தில் போய் உட்கார்ந்து ஒரு ஆலயத்தில் நவபாசான சிலை செய்கிறாங்க. அந்த சிலை செய்த இடத்துல முதல்ல செய்த சிலை பின்புறம் திரும்பி இருக்கும், அந்த சிலையை விட்டுட்டாங்க. இரண்டாவதாக செய்த சிலை தான் கொடைக்கானலில் இருந்து இவர்தான் போகமா முனிவர் அட்டமா சித்துக்களை செய்யும் வல்லமை கொண்டவராச்சே, ககன மார்க்கமாக ஆகாயத்தில் பறந்து, இன்னைக்கும் கொடைக்கானல் போய் பார்த்தீங்கன்னா பழனி மலை நேராக தெரியும், அதான் ககன மார்க்கம். அங்கிருந்து பழனி மலைக்கு வந்து இந்த முருகனுடைய சிலையை, அழகிய ஆண் உருவத்தினுடைய சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். அந்த இடத்துக்கு போனாலே போகமா முனிவரினுடைய தவ வலிமை அந்த நவபாசான சிலைகளின் மீது படுவதாலே எல்லா நோய்களும் குணமாகிறது. 2 சிலைகள் செய்ததாக வரலாறு. ஒன்று இப்போது இருக்கும் சிலை, இன்னொன்று அதற்கு கீழ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சிலைக்கு கீழ் இன்னொரு போகரால் செய்யப்பட்ட இன்னொரு நவபாசான சிலையும் இருப்பதாக எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அது எந்த அளவுக்கு உண்மை என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒரு செய்தியை சொன்னால் அது மறுப்பதற்கு இல்லை. அந்த இப்போது இருக்கும் சிலைக்கு கீழும் ஒரு சிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சிலையின் மீது ஊற்றிய நீர் புனித நீர். அந்த சிலையை தரிசனம் செய்தாலோ, அந்த சிலையின் மீது அணிந்து ஏதேனும் ஒன்று எடுத்துக்கொண்டாலோ வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழும் வல்லமை போகரினாலே அந்த முருகனின் மூலமாக கிடைக்கிறது. அவர் உருவாக்கிய சிலை ஆண்டிதான்.
ஆனால் நமது மக்கள் ராஜ அலங்காரத்தையே விரும்புகிறார்கள். ராஜபோக வாழ்க்கை வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டதாலே ஆண்டிக்கு அழகுபடுத்தி அந்த ராஜ தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர, ஆனால் போகரால் உருவாக்கப்பட்ட ஒரு அழகிய இளைஞன் தண்டமுடன் கமண்டலத்தை வைத்திருந்தால் அரசனும் அந்த ஆண்டியினுடைய காலிலே விழுவான் என்கின்ற தத்துவத்திற்காக செய்யப்பட்ட அந்த முருகன் சிலைக்கு நாம் இன்று அழகு பார்க்கிறோம். கிரீடம் போடுறோம், தங்கத்தில் ஆடை போடுறோம், தங்கத்தில் தேர் இழுக்கிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். பட் இதற்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா போகமாமுனிவர். போகரால் செய்யப்பட்ட அந்த பாசான சிலையை போல இன்னொரு சித்தரால் அதை பண்ண முடியாது. அது நவபாசானம் மட்டுமல்ல, அவருடைய தவ வலிமையாகிய 10வது பாசானம், தவ வலிமை என்கின்ற பாசானம் தான் 10வது. அப்படி தசபாசானத்தால் செய்த அந்த சிலைக்கு இருக்கும் மதிப்பு உலகத்தின் இன்னொருவர் பிறந்து வந்தாலும் செய்ய முடியாத அளவுக்கு சர்வ வல்லமை கொண்டதாக இருக்கிறது. இப்படி போகரினுடைய புகழை சொல்லிக்கொண்டே போகலாம். அவரால் சொல்லப்பட்ட நூல்களும் மருத்துவத்துறைக்கு மிகவும் இன்றும் பெரிதளவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று, இன்றைக்கு MBBS படித்தா டாக்டர், BSMS படித்தா சித்தா டாக்டர். இவர்கள் எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கவில்லை, எந்த ஒரு இடத்திற்கும் செல்லவில்லை. இயற்கையாகவே தாவரங்களோடு பேசி அதனுடைய செய்திகளை எடுத்து ஓலைச்சுவடிகளாக கொடுத்தார்கள். அதில் ஒரு சிலவற்றை நாம் எடுத்துக்கொண்டு இந்த அளவுக்கு மகோன்னதமான மங்களகரமான ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த சித்தர் பெருமக்கள் துணை நிற்கிறார்கள்.
சார், இப்போ அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தீங்க இவர் வந்து சைனாவோட தான் பிறப்பிடமா அப்படின்னு நிறைய பேர் நானும் முன்னாடிலாம் பார்த்துருக்கேன். ஸோ இவரோட வழிபாடுன்றது எந்த ஊரில் அதிகமாக இருக்கும் சார்? இப்போ
போகரினுடைய வழிபாடு பழனியில் தான் அதிகமாக இருக்கிறது. பழனி மலைக்கு போனாலே போகரினால் தான் பழனி மலைக்கே சிறப்பு. அவர் உட்கார்ந்தது ஐவர் மலை. அவருடைய கண்களில் தரிசனம் கண்டது செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர் வீச்சு, செவ்வாய் முருகன். அதனால தான் அந்த இடத்திற்கு அந்த அந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கிறது. தமிழகத்தை சார்ந்தவர் தான். தமிழிலே எழுதப்பட்ட அத்தனை நூல்களும் அவர் ஒரு தமிழர் என்பதற்கு ஒரு சான்று.
அப்போ சைனா அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
சைனாவுக்கு ககன மார்க்கமாக இவர் சென்றிருக்கலாம், அங்கும் சில அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கலாம். ஆக அதை வைத்துக்கொண்டு சைனா என்று சில பேர் சொல்லுவது உண்டு. ஏன்னா ஒரு சித்தருக்கு 3 இடத்திலே சமாதி உண்டு என்று சொல்லியிருக்கிறேன். ஒன்று உடல், இன்னொன்று மனம், இன்னொன்று உயிர். அப்படி அவருடைய உயிர் இங்கே தான் இருந்துச்சு, பழனி மலையில தான் இருந்துச்சு. அதனால் அவருடைய ஜீவ சமாதி பழனி தான். தமிழில் எழுதப்பட்ட காரணத்தினால் அவர் தமிழர் என்பதற்கு சான்று. சீனாவிலே ஒரு பெரிய கொடிய நோய் சீன சாம்ராஜ்யத்தையே, சீன நாட்டையே உலுக்கியது. இப்ப எப்படி கொரோனா வந்தது, உலகம் முடங்கியது.
அப்பவும் தமிழருடைய பாரம்பரிய மருந்துகள் தான் உலகத்துக்கே பயன்பட்டது. அதை போல அன்று வந்த அந்த கொடிய நோயை தீர்ப்பதற்காக போகர் அங்கே போறாரு. அங்கே போய் அந்த மருத்துவ குறிப்புகளை எல்லாம் கொடுத்து சீனாவில் இருக்கக்கூடிய அந்த நோயை தீர்ப்பதற்கு பெரிதும் பக்கபலமாக இருந்தார். அதனால் அந்த நாட்டுக்காரங்க சீனர் தான் இந்த போகர் என்று சொல்லுவது வழக்கம். அப்படியாக அவர் அங்கு சென்று நோயை தீர்த்தார். சித்தர்கள் பொதுவாகவே ஜாதி மத இன பேதத்திற்கு அப்பால் பட்டவர்கள். எந்த இடத்திற்கும் எந்த நேரத்திற்கும் எந்த தருணத்திலும் ககன மார்க்கமாக செல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அப்படி சென்றவர்தான் போகமாமுனிவர் சீனாவுக்கு. அங்கு சென்று சமுதாயத்தில் ஏற்பட்ட அந்த நோயை தீர்த்து வருகிறார்.